ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் 4. நண்பர்கள் இருவரும் காரில் போய்கொண்டு இருக்க வழக்கத்துக்கு மாறாக ஆரோன் ரொம்ப அமைதியாக இருந்தான். என்னடா இது, இவன் இப்படி இருக்கிறான், மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி என்று நினைக்க அவன் மனசாட்சியோ, அப்படி மந்திரிச்சு விட்ட கோழி எத்தனை கோழியை பார்த்த நீ என்று கேட்க, சும்மா ஞாபகத்தில் வந்ததை நினைச்சேன் என்று தனக்குத்தானே சொல்லி கொண்டவன் அவனை பார்த்து ஆரோன் என்று கூப்பிட அவன் அசையக்கூட இல்லை. டேய் என்னடா என்று உலுக்கிய பிறகே சுதாரித்து வாட் என்றான். என்னடா எவ்வளவு நேரம் கூப்பிடுறேன்? ஓ என்று சொல்ல, என்னடா ஆச்சு என்று ஆலிவன் திரும்ப கேட்க, ஆலி உனக்கு ஞாபகம் இருக்கா அவளை என்றான். எவடா என்று ஆலி கேட்க, ம் அப்படி அவளை மரியாதை இல்லாமல் கேட்காத என்றான். புரியாமல் ஆலிவன் பார்க்க, இப்போ வீட்டில் பார்த்தோமே பக்கத்து வீட்டு ஜோசிகா என்றானே பார்க்கலாம். ஆலிவனுக்கு தூக்கி வாரி போட்டது. இவன் ஏன் அவளை பற்றி பேசுகிறான் என்றவன், உன் வீட்டுக்கு வரும்போது எப்போதாவது பார்த்துருக்கேன் என்றான். பட்டும் படாமல். நான் வெளிநாடு போகும்போது சின்ன பொண்ணாக இருந்தா, அதனால் நான் அவளை கண்டுக்கலை. ஆனால் ஆள் இப்போ சீவி வச்ச புது பென்சில் மாதிரி. சேச்சே அப்படி சொல்லக்கூடாதில்ல, பென்சில் நேராக குச்சி மாதிரியில் இருக்கும். இவ அங்கங்கே வளைஞ்சு நெளிஞ்சு சும்மா கும்முன்னு கண்ணுக்கு பளிச்சுன்னு இருக்கா, ரொம்ப ஹோம்லியா. அதே சமயம் பார்த்தவுடன் பச்சக்குன்னு நெஞ்சுக்குள்ளே ஒட்டிக்கிற மாதிரி இருக்கா என்றான். அதை கேட்டதும் தூக்கி வாரி போட்டது ஆலிவனுக்கு. என்னடா இப்படியெல்லாம் பேசுகிற என்று சொல்ல, நான் என்னடா பண்ணுவேன், அவளை நினைக்கும் போதே எனக்கு அப்படித்தான் தோணுது. சிறகில்லா தேவதையை பார்த்திருக்கியா, அது இவதான் என்றான். ஆலிவன் முகம் இறுகி போனது. என்னடா இது தொல்லை, கிணறு வெட்ட பூதம் கிளம்பின மாதிரி இருக்கு என்று தான் நினைத்தான். நான் வந்து ஒரு மாசத்துக்கு மேலே ஆச்சு, இவ என் கண்ணிலேயே படலையே. எப்படி படுவா, உன் வீடு அரண்மனை மாதிரி பெருசு, வீட்டை விட்டு வெளியே வந்து போர்ட்டிகோவில் காரில் ஏறி பறந்து விடுவாய், அப்புறம் எப்படி நீ பக்கத்து வீட்டு பெண்ணை பார்க்க முடியும்? இன்னைக்கு நான் அங்கே வர்றேன்னு சொன்னதால் அவ என்ன பார்க்க அவ தங்கையை கூட்டிக்கிட்டு வந்தா, அதுதான் தப்பா போச்சு போலையே, உன் கண்ணில் பட்டுட்டா என்று நினைத்து கொண்டான். சிறு வயதிலிருந்தே ஜோஷிகா குடும்பம் பக்கத்து வீடுதான். ஆரோன் வீட்டுக்கு வரும்போது பார்த்திருக்கிறான். ஏன் சிறு வயதில் அவர்களோடு சில முறை விளையாடி கூட இருக்கிறான் தான். கல்லூரி சென்றதும் பெரிதாக அவர்கள் யாரையும் கவனிக்கலை. அதன் பிறகு ஆரோன் வெளிநாடு சென்றுவிட இவன் கவனம் முழுக்க தொழிலில்தான். அப்பத்தான் வெங்கட்டிற்கு ஆபீஸ் வர முடியாததால் அடிக்கடி இங்கே வீட்டிற்கு வந்து கணக்கு வழக்குகளை காட்டிவிட்டு கம்பெனி பற்றி பேசிவிட்டு போவான். அப்போதுதான் ஜோசிகா அவனை பார்த்திருக்கிறாள். அவனுக்கு இது தெரியாது. 2 வருடங்களுக்கு முன்புதான் ஒரு முறை அவனை சந்தித்து காதல் சொன்னாள். அவன் அவளை கண்டுகொள்ளவில்லை. அவளும் விடாமல் அவனை துரத்தி காதல் சொன்னாள். அவனும் மனிதன் தானே. ஒரு பெண் தன்னை துரத்தி துரத்தி விரும்பும் போது பேசாமல் போக அவன் என்ன கல்லா? அவனுக்கும் அவளை பிடித்தது. எனவே அவள் காதலை ஏற்றுக்கொண்டான். அதன் பிறகு இங்கே வரும்போதெல்லாம் அவள் மொட்டை மாடியிலும் பால்கனியிலும் நின்று பார்ப்பாள். வெளியே சந்தித்து பேசுவதும் உண்டு. அடிக்கடி போக அவன் வேலை விடாது. அதனால் நேரம் கிடைக்கும்போது இருவரும் வெளியே காதல் ஜோடிகளாக சுற்றியிருக்கிறார்கள். ஜோசிகாவின் அப்பா பைக் ஷோரூம் வைத்திருக்கிறார். நல்ல வசதியான குடும்பம். 2 பெண்கள். மூத்தவள் ஜோசிகா, இரண்டாவது பெண் ஜோவிதா. அவள் அம்மா அப்பா ரொம்ப கண்டிப்பு. அதனால் பெரும்பாலும் அவள் கல்லூரிக்கு போகும்போது டிரைவர் தான் காரில் அவளையும் அவள் தங்கையையும் கூட்டிக் கொண்டு போவார், கூட்டி வருவார். வெளியே வந்தாலும் பெரும்பாலும் அவள் தங்கை கூடத்தான் வருவாள். அது ஒரு தின்னி பண்டாரம். ஐஸ்கிரீம், பானிபூரி, கேக் முதல் தெருவோர கடையில் விற்கும் தேன் மிட்டாய், கடலை மிட்டாய், லாலிபாப், குச்சி ஐஸு கூட சாப்பிடும் ரகம். பார்க்கில் இவற்றில் சிலதை வாங்கி கொடுத்து, நீ இங்கேயே இருடி, நான் வரேன் என்று சொல்லிவிட்டு பார்க்கின் வெளியே காத்திருக்கும் ஆலிவன் காரில் ஏறி பறந்து விடுவாள் ஜோசிகா. ஜோவிதா ஒன்றும் அப்பாவி எல்லாம் இல்லை. அக்காவின் காதல் அவளுக்கு நன்றாக தெரியும் என்று அவளிடம் காட்டிக்கொண்டது இல்லை அவ்வளவாக. அவ்வளவுதான். அதே சமயம் உள்ளுக்குள் பயமும் இருந்தது. அம்மா அப்பாவிற்கு தெரிஞ்சு அடி வாங்கிறது அவள் மட்டும் இல்லையே, நானும் தானே என்று அவளுக்கு பயம் இருந்தது. இதனால் பல முறை நான் வரமாட்டேன்பா என்று அடம்பிடித்து மறுத்து விடுவாள். ஜோசிதான் என் தங்கச்சி குண்டம்மா இன்னைக்கு நான் எங்கேயும் வரலை என்று பிடிவாதம் பண்றா. அதனால் என்னால் வர முடியலை, சாரி ஆலி என்பாள். சில சமயம் அவனுக்கு ஃபேக்டரி வேலை, மீட்டிங் என்று இருக்கும். அப்போது ஜோசி கூப்பிட்டு வெளியே போகலாம் வாங்க என்றால் இவன் இப்போ முடியாது என்று சொன்னால் அவள் கேட்க மாட்டாள். உடனே அடம்பிடித்து சண்டை போட்டு அவனை இழுப்பாள். அந்த மாதிரி நேரத்தில் பல சமயம் ஜோவிதா வர முடியாது என்று சொல்லிவிடுவாள். அப்ப ஆலிவனுக்கு சந்தோஷமாக இருக்கும். வாழ்க குண்டமா என்பான். அதுவே சில சமயம் அவன் ஆசைப்பட்டு அவளை கூப்பிடும்போது கூட வரமாட்டேன் என்று மறுத்து விடுவாள். அப்ப அவனுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கும். குண்டம்மாவுக்கு வேணுங்கிறத வாங்கித்தான் கொடுப்பேன்ல, அப்புறம் ஏன் வரமாட்டேன்றா என்று அவன் எரிச்சலாக சொல்லும்போது ஜோசிகா முறைப்பாள். என்னது குண்டம்மாவா? யாரு, என் தங்கையா? ஆமா, அவ என்ன அவ என்ன பார்க்க அப்படியா இருக்கா? ஏன் இல்லையா? கொஞ்சம் பூசின மாதிரி இருக்கா, அவ்வளவுதான். குண்டமான இனி சொல்லக்கூடாது என்பாள். ஏன் நீ அப்படித்தானே அவளை கூப்பிடுற? நான் கூப்பிடுவேன், நீங்கள் கூப்பிடக்கூடாது, அவ என் தங்கை என்பாள். தங்கை மீது அவளுக்கு உள்ள பாசம் புரியும். ஆனாலும் சில முறை இருவரையும் தலையால் தண்ணி குடிக்க வைத்து விடுவாள் இந்த ஜோவிதா. எனக்கு பனகல் பார்க்கு கிட்ட இருக்கிற சோலாபூரி தான் வேணும் என்பாள். ஏய் என்னடி எருமை, அது எவ்வளவு தூரம், அங்கே போய் வாங்கி வந்து கொடுக்கவே 2 மணி நேரம் ஆகும், அப்புறம் நாங்கள் எங்கே பேசுறது என்று தங்கையை திட்டுவாள் ஜோசி. சில சமயம் சரி போகுது போ என்று விட்டு கொடுத்து அமைதியாக பார்க்கில் போனை பார்த்து கொண்டு இருப்பாள். சில சமயம் எனக்கு அது வேணும் என்று பிடிவாதமாக இருப்பாள். அப்போதெல்லாம் ஆலிவன் அவளை மனதிற்குள் திட்டி தீப்பான். குட்டி சாத்தான், என்ன அழும்பு பண்ணுது தின்னி பண்டாரம் என்று சொல்லுவான். ஜோஷி, உன் தங்க காலேஜ் படிக்கிறான்னு சொன்னால் நம்ப கூட யாரும் நம்ப மாட்டாங்க, நம்பவே முடியலை. ஏன்? அவ உயரம் இல்லை, குட்டை, அதனால் அப்படி தெரியுதா? இல்லை இல்லை, அவ திங்கிறத பார்த்தா அப்படி தெரியலை. காலேஜ் போகிற பொண்ணுங்க எல்லாம் தான் அழகா இருக்கணும்னு கவனமாக இருப்பாங்க. உன் தங்கச்சிக்கு அவள் கல்லூரியில் படிக்கிற பெண் என்ற எண்ணம் கூட இல்லை பாரு. எப்போ பார்த்தாலும் ஒரு 3/4 பேண்ட்டும் டிஷர்ட்டும் போட்டுக்கிட்டு லேசாக அவள் தொப்பை கூட தெரியுது பாரு என்று அவன் நக்கலாக சிரிப்பான். ஜோஷிக்கு கோபம் வந்துவிடும். ஆளி, என் தங்கச்சியை கேலி பண்ணுற வேலையெல்லாம் விட்டுருங்க, அவள் சின்ன பொண்ணு, நீ தான் தங்கச்சி தங்கச்சின்னு உருகுற, அவளை பாரு, அவளுக்கு வேண்டினதை வாங்காமல் விடுறாளா பாரு. நான் உனக்கு வாங்கி கொடுத்ததை விட அவளுக்கு வாங்கி கொடுத்தது தான் அதிகம், தீனி பண்டாரம் என்பான். ஜோஷிகா ரொம்ப ரோசக்காரி. அதன் பிறகு தங்கைக்கு எது வாங்கி கொடுத்தாலும் அவள்தான் வாங்குவாள். அவன் வாங்கி தந்தாலும் வேண்டாம் என்று சொல்லி விடுவாள். ஏய் ஜோஷி, நான் அவளை விளையாட்டுக்குத்தான் சொன்னேன், நீ கோவிச்சுக்கிட்டியா? சாரி என்றான். It's okay, no problem. எங்ககிட்ட பணம் இல்லாமல் இல்லை, நாங்கள் செலவு பண்ணுற காசுக்கு அம்மா கிட்ட கணக்கு கொடுக்கணும். அம்மா அப்பாவுக்கு இவ சாப்பிட்டதெல்லாம் தெரிஞ்சால் திட்டுவாங்க, இனி நீங்கள் வெளியே போகாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவள் எங்கே போனாலும் வாங்கி திம்பா. நான் தான் உங்களை பார்க்க வர முடியாமல் தவிப்பேன். படிப்பு முடிந்து விட்டது. அப்பா கூட ஷோரூம் பார்க்க போகலாம் என்றால் அம்மா வேண்டாம்னு சொல்கிறாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லா கடமையும் முடிக்கும்போது ஜோவிதா படிப்பு முடிந்துவிடும். அவ கல்யாணத்துக்கு பார்க்கணும் என்று இப்போவே எனக்கு கல்யாணம் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க என்றாள். ஓ ஆரோன் வந்துட்டா நல்லா இருக்கும். ஏன்னா எனக்குன்னு இந்த உலகத்தில் இருக்கிற ஒரே உறவு ஆரோன் தான். அவன் வந்த பிறகுதான் நம்ம கல்யாணம், சரியா என்றார். ஓகே. அவள் அம்மா அப்பாவின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யத்தான் இந்த மாதிரி ஒரு வில்லாவில் லக்ஸுரி வீடு வாங்கினான். அந்த வீட்டை ஜோசிகா பார்த்து பார்த்து இன்டீரியர் பண்ணினாள். ஆலிவன் வந்த பிறகு ஜோசிதா வீட்டில் பெண் கேட்கலாம். ஆரோன் அம்மா அப்பாவும் எனக்கு உதவியா எனக்காக அவ அம்மா அப்பா கிட்ட பொண்ணு கேட்பாங்க. என்ன படிப்பு, வேலை, சம்பளம், என்கிட்ட சொத்து, கண்டிப்பாக பொண்ணு தரமாட்டேன்னெல்லாம் சொல்ல மாட்டாங்க என்ற நம்பிக்கை. சொன்னாலும் ஆரோன் விடமாட்டான். அவளை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால் போதும், எங்கே உடனே கல்யாணத்தை நடத்தி விடுவான் என்ற நம்பிக்கை இருந்தது ஆலிவனுக்கு. ஆனால் தன் காதல் பற்றி அவன் நண்பனிடம் மூச்சு விடலை. ஏன்னா ஆரோன் எதையும் வெளிப்படையாக பட்டன பேசும் குணம் கொண்டவன். பேச்சு வாக்கில் அவன் அம்மா அப்பா கிட்ட எங்கள் காதலை பற்றி சொல்லிவிட்டால் போச்சு. அவர் ஜோஷி அம்மாவிடம் பேசும்போது சொல்லிவிட்டால் அவ்வளவுதான், என்ன ஆகுமோ. இந்த காதல் விஷயத்தில் மட்டும் பெற்றவர்களை நம்பவே முடியாது. யாருக்கு ஓகே சொல்வாங்க, யாருக்கு வேண்டாம்னு சொல்லுவாங்கன்னு தெரியாது. ஜோஷி அப்பா அம்மா கிட்ட காதலை சொல்ல பயப்படுறா. அப்படி பெருசாக ஒன்றும் பயப்படுற ஆள் கிடையாது, கொஞ்சம் யோசிக்கிறா. அதனால் இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க என்ன முடிவு எடுப்பாங்களோ சொல்ல முடியாது. என்னதான் என்னிடம் படிப்பு, பணம், சொத்து எல்லாம் இருந்தாலும் நான் அனாதை தானே. தூரத்து மாமா, அத்தை, சித்தப்பா, சித்தி எல்லாரும் இருக்காங்க தான். ஆனால் அன்னைக்கு என் அம்மா அப்பா இறந்தபோது யாரும் என்னை அன்போட அரவணைக்கலை. எங்கே பையன் சுமையை நாம சுமக்க வேண்டி வருமோ என்று அன்று ஓடியவர்கள் தானே இவர்கள் என்று தான் பெரியவனான பிறகும் அவன் எந்த சொந்தங்களையும் தேடி போகலை. என்னோட ஒரே சொந்தம் என் நண்பன், என் அப்பாவின் நண்பர். அவர்களை தவிர வேறு யாருமே இல்லை எனக்கு. அப்பாவின் நண்பர் ரொம்ப சாதாரணமான குடும்பம். கண்டிப்பாக அவங்கள பார்த்தா இவ வீட்டில் எனக்கு பொண்ணு கொடுக்கவே மாட்டாங்க. அப்பாவின் நண்பர் குணத்தால் பண்பால் மிக உயர்ந்தவர். அவரை போன்ற மனிதரை எல்லாம் பார்ப்பதே அரிது. அவர் பணத்திற்கு கஷ்டப்பட்ட போதும் நண்பன் இறந்த பிறகு அவருடைய பணம், சொத்து இவற்றை பாதுகாத்து நண்பனின் மகன் படிப்பிற்கு உதவும்படி அதை நல்வழிப்படுத்தியவர். அவருடைய நேர்மையை புரிந்து கொள்ள இந்த பணக்காரர்களுக்கு தெரியாது. இவர்களுக்கு தெரிந்தது எல்லாம் பணம்தான்.